அனைவருக்கும் வணக்கம். திருப்புவனம் அஜித்குமாரினுடைய கொலை வழக்கில் ஜூலை 1ஆம் தேதி நீதிமன்றம் CBI விசாரணைக்கு உத்தரவிடுறாங்க. ஜூலை 12ஆம் தேதி CBI தங்களுடைய விசாரணை தொடங்குது. கிட்டத்தட்ட 7 நாட்கள் கழித்து இப்போ CBI விசாரணையில் சில திடுக்கிடும் உண்மைகள்லாம் வெளியாயிருக்கு. அதை பற்றி விரிவாக பேசுவோம். கூடவே எங்களுடைய கணவர்கள் எந்த தவறும் பண்ணலைங்க, உயரதிகாரிகள் சொன்னது தானே பண்ணாங்க, இவங்களை எதுக்கு நீங்க கைது பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி கதறின அந்த கைதான 5 காவலர்களினுடைய மனைவிகளுக்கும் சில பதிலடியாக இந்த CBI விசாரணையில் கிடைத்த ஆதாரங்கள் அமைஞ்சிருக்கு. அதை பற்றியும் இதில் விரிவாக பேசுவோம். கிட்டத்தட்ட கடந்த ஒரு வார காலமாகவே ajithkumar அவர்களை காவலர்கள் எங்கெல்லாம் வச்சு விசாரிச்சாங்களோ அங்கெல்லாமே போய் ட்ரையல் பேசிஸ்ல CBI அதிகாரியை ஒருத்தர் வந்து ajithkumar மாதிரி அந்த இடத்துல இருந்துட்டு எப்படிலாம் வந்து அதிகாரிகள் அடிச்சாங்க அப்படிங்கிறத ஒரு ட்ரையல் பண்ணி பாக்குறாங்க. இது எப்பவுமே விசாரணையில் நடக்கக்கூடிய ஒன்று தான். இப்போ கூடுதலாக பார்த்தீங்கன்னா புளிய மரத்துலையும் ஒரு 4 மணி நேரம் மேலேயே கட்டி தொங்க விட்டு அடிச்சிருக்கிறதா ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. CBI அதிகாரிகளும் அதே இடத்துக்கே போயிட்டு இந்த இடத்துல ஏதாச்சும் ரத்தக்கரை இருக்கா, இந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு ஆதாரங்கள் கிடைக்குதா அப்படிங்கிறதையும் பார்த்துருக்காங்க. மிகப்பெரிய அதிர்ச்சிக்குரிய விஷயமா தெரிய வந்தது என்ன அப்படின்னா, காவலர்கள் அஜித்குமாரை ஏற்றிக்கொண்டு விசாரணைக்கு அழைத்து வந்த வாகனம் அப்படிங்கிறது ஒரு போலியான நம்பர் பிளேட்டை கொண்டு இயங்கக்கூடிய வாகனம் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஆமா, அதுக்கு 2 நம்பர் பிளேட் இருக்கு. TN 01ன்னு ஒன்று வச்சிருக்காங்க, TN 64ன்னு ஒன்று வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட TN 01 அப்படிங்கிறது அதனுடைய உண்மையான பதிவெண். ஆனால் கூடுதலாக ஒன்று இப்படி வச்சிருக்கிறது எதற்காக அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கு. எதுக்கு இப்படி போலீஸே நம்பர் பிளேட்டை மாற்றணும், அதுவும் பிளேட்டாக இல்லாமல் ஒரு ஸ்டிக்கராக வந்து இந்த இடத்துல ஒட்டியிருக்காங்க. ஸோ இதனுடைய பின்னணி குறித்து இப்போ CBI வந்து விசாரிக்க தொடங்கியிருக்காங்க. சரி, நம்பர் பிளேட்டு மட்டும்தான் ஒரு பிரச்சனையாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அந்த காவல்துறை விசாரணைக்கு பயன்படுத்திய அந்த டெம்போ வாகனத்துக்குள்ள மது பாட்டில்கள், சீட்டுக்கட்டுகள்லாம் இருந்திருக்கு. இப்போ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். காரணம் என்னன்னா, கைதான 5 காவலர்களுடைய மனைவிகள் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி போராட்டம் பண்ணியிருந்தாங்க. ஊடகங்கள் முன்னாடி வந்து உயரதிகாரிகள் சொன்னது தானே எங்க காவலர்கள் பண்ணாங்க, அதுல தானே ajithkumar இறந்து போயிட்டாரு, இதுக்காகலாம் எங்களோட கணவன்களை நீங்க கைது பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க பேசின விஷயங்களை நீங்களே பார்த்துருங்க.
மேலதிகாரி சொன்னாங்கன்னா நாங்க போக தான் செய்வோம். அப்ப எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். 6 பேர் குடும்பம் என்ன ஆகுறது? போலீஸ்காரவங்களுக்கே இந்த நிலைமைண்டா பொதுமக்கள்லாம் என்ன பண்றது?
எப்படி எப்படி போலீஸுக்கே இந்த நிலைமைன்னா பொதுமக்கள் என்ன பண்றதுன்னு கேக்குறீங்க. நான் என்ன கேட்குறேன், பொதுமக்கள் இதே மாதிரி வந்து குடிச்சிட்டு வாகனம் ஓட்டுறாங்க, போதைப் பொருள் பயன்படுத்திக்கிட்டு வாகனம் ஓட்டுறாங்க அப்படின்னா போலீஸ் சும்மா ஓட்டுருவாங்களா? அது சட்டத்தை விதிமீறுறது இல்லையா? இல்ல இதையும் வந்து உயரதிகாரிகள் சொல்லித்தான் இந்த காவலர்கள் பண்ணாங்களா? விசாரணைக்கு சென்ற காவலர்களுடைய வாகனத்தில் மது பாட்டில் இருந்தது எப்படி? அவர்கள் குடித்து விட்டு வாகனம் ஓட்டலாங்களா? இல்லை நிறைந்த போதையில் இந்த கொலை அரங்கேற்றப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி எழுமா எழாதா? ஒரு சுயநினைவிலே இல்லாம நீங்க இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்றீங்களா? அதுவும் காவல் பணியில் இருந்துகிட்டு பிற பணிகள் செய்யக்கூடியவங்களே அவர்கள் பணி செய்யக்கூடிய இடங்கள்ல குடித்து விட்டு வாகனம் ஓட்ட தடை இப்படிலாம் இருக்கு. அப்போ அவர்களையும் கண்காணிக்க வேண்டிய, சமூகத்தை சீர்திருத்த வேண்டிய காவலர்களுடைய வாகனத்தில் மதுபாட்டில் இருந்தது எப்படி அப்படிங்கிற கேள்விக்கு பதில் நமக்கு கிடைச்சே தீரணும். இதை வந்து நான் அவருடைய மனைவிகள்கிட்ட கேட்கிறேன், இதையும் வந்து உயரதிகாரிகள் தான் பண்ண சொன்னாங்களா அப்படின்றத நான் கேட்கிறேன். கூடவே இன்னொரு CCTV ஆதாரமும் கிடைச்சிருக்கு. அஜித்குமாரினுடைய தம்பி நவீன்குமார் அவர்களை ஒரு போலீஸ்காரர் வந்து விசாரணைக்கு கூட்டு போறாரு. அந்த வீடியோ நம்ம சைடில் போடுறோம் பாருங்க. லுங்கி கட்டிட்டு அவரை கூட்டு போறாருங்க. இதை பார்க்கும்போது எனக்கு யாரா போலீஸ்காரங்க கூட்டு போறாங்களா இல்லை யாராவது சும்மா பக்கத்து வீட்டில் உள்ளவங்க கூட சேர்ந்து போறாங்களானே ஒரு குழப்பம் வந்துருது. பார்க்கும்போது என்னன்னா போலீஸ் அவங்களோட ட்ரெஸ் கோடை மீறி இப்படிதான் ஒரு விசாரணைக்கு ஒருத்தவங்களை அழைக்கணும் அப்படின்னா நாம்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே மீறி நவீன்குமார் விசாரணைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. இது வந்து சாதாரணமாக நடக்கிறது தாங்க, எல்லா இடத்துலையும் இப்படிதான் நடக்குது அப்படின்னு நம்ம கடந்து போயிட முடியாது. காரணம் என்னன்னா இது மாதிரியான விதிமீறல்கள் தான் இன்னைக்கு இது மாதிரி வந்து கொலையில வந்து முடிஞ்சிருக்கு. இதை பத்தி நம்ம பேசணும். மறுபடியும் நான் அந்த காவலர்களுடைய மனைவிகள்கிட்டயே கேட்கிறேன், இந்த மாதிரி வந்து கைது பண்ண போகும்போது இல்லை விசாரணைக்கு அழைத்து வர போகும்போது லுங்கி கட்டிட்டு போங்கன்னு உயரதிகாரிகள் சொன்னாங்களா? அப்படின்னாலும் சட்டம் அப்படிங்கிறது காவலர்களுக்கு வேற பொதுமக்களுக்கு வேறயா? காவலர்களுக்கே இந்த நிலைமை, பொதுமக்களுக்கு எப்படின்னா இவர்கள் போலீஸ் விசாரிச்ச முறையிலிருந்து எல்லாமே தவறா இருக்கு. விசாரணைக்கு பயன்படுத்திய வாகனத்துக்கு தவறான நம்பர் பிளேட்டு, வாகனத்துக்குள்ள மது பாட்டில்கள், சீட்டுக்கட்டுகள், விசாரணைக்கு அழைக்க போகும்போது ப்ராப்பர் ட்ரெஸ் கோட் இல்லை, இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து இதுல முரண்களா இருக்கு. இது எல்லாமே CBI விசாரணையில ஒண்ணு ஒண்ணா வெளியே வந்துட்டு இருக்கு.
இந்த வழக்கில் CBI விசாரணையை தொடங்கின உடனேவே ஒரு முக்கியமான வீடியோ ஒன்று வெளியாச்சு. குறிப்பாக அஜித்குமாரினுடைய குடும்பம், அவருடைய அம்மா மற்றும் தம்பியை வச்சு ஒரு கல்யாண மண்டபத்தில் 50 லட்ச ரூபா தரோம், இந்த கேஸில் அமைதியாக போயிருங்க அப்படின்ட்டு அங்கே உள்ள திமுக உறுப்பினர்களும் அந்த மாவட்ட டிஎஸ்பி சண்முகசுந்தரம் அவர்களுமே பேரம் பேசினதாக சொல்லப்பட்டுச்சு. ஏற்கனவே நீதிமன்றத்தில் நீதிபதியே இப்படிலாம் பேரம் பேசக்கூடாதுன்னு சொல்லி கண்டிச்சிருந்தார். ஆனால் அது ஆதாரப்பூர்வமாக வீடியோவே வெளியாயிருந்துச்சு. அப்போ இந்த சம்பவத்தில் முக்கிய நபர்களாக பார்க்கப்படக்கூடிய அந்த டிஎஸ்பி சண்முகசுந்தரம் இது கூடவே சேர்ந்து அந்த பேரம் பேசின திமுக பிரமுகர்களையும் சேர்த்து விசாரிக்கிறதுக்கு CBI திட்டமிட்டிருக்காங்க. எப்படி பட்ட பகலில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தையே வச்சு பேரம் பேசுகிறாங்கன்றதை வீடியோ மூலமாக நீங்களே பாருங்கள்.
அப்புறம் இந்த காவலர்களுடைய மனைவிகள் போராட்டத்தில் சொன்ன ஒரே விஷயம், நாங்களா செய்யலை, எங்களுக்கு தனிப்பட்ட பகை இல்லை, உயர் அதிகாரிகள் சொன்னாங்க நாங்கள் செஞ்சோம் அப்படின்றாங்க. அதற்கு வந்து ஒட்டுமொத்த மக்களும் கேட்குற ஒரே கேள்வியாக இருந்தது, யாரு அந்த உயர் அதிகாரிகள்? இப்போ எங்களுக்கு CBI விசாரணையில் தெரிய வர வேண்டிய விஷயமும் அதுதான், யார் அந்த உயர் அதிகாரிகள், யாரு சொல்லி பண்ணீங்க? நீங்க தப்பிக்கணும்னா அவங்கள கையை காட்டுங்க, நீங்க தப்பிக்க முடியாது. யாரு சொன்னாலும் சொன்னதை செஞ்சவங்க நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா குற்றவாளிகள் தான். ஒரு கூலிப்படையை ஏவி விட்டு ஒருத்தரை கொலை பண்றாங்க அப்படின்னா கூலிப்படைக்கு காசு கொடுத்தவரும் குற்றவாளி தான், காசை வாங்கிட்டு செஞ்சவங்களும் குற்றவாளி தான். அந்த வகையில உத்தரவை போட்டவரும் குற்றவாளி தான், அந்த உத்தரவை பின்பற்றி ஒரு கொலையை அரங்கேற்றியதும் ஒரு குற்றம் தான், நீங்களும் குற்றவாளிகள் தான். அதெல்லாம் தாண்டி இதில் நம்ம முக்கியமாக பேசப்பட வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது நம்ம நிகிதா அவர்கள் என்ன ஆனாங்க அப்படிங்கிறதான். கிட்டத்தட்ட CBI விசாரணைக்கு இன்னும் ஒரு மாத காலங்கள் தான் இருக்கு. அதற்குள்ள நீதிமன்றத்தில் CBI அறிக்கையை தாக்கல் பண்ணியே ஆகணும். மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி சுப்பிரமணியம் அவர்கள் வந்து ஒரு சிறப்பான தீர்ப்பு கொடுத்திருந்தாரு. ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு முன்னாடி நீதிமன்றத்தில் நீங்க அறிக்கை தாக்கல் பண்ணியாகணும். அப்படி பார்க்கும்போது இனி அடுத்து வரப்போற 30 நாட்களில் நிகிதா விசாரிக்கப்பட உள்ளார். இதுதான் நம்மளாம் எதிர்பார்த்துருக்கிற விஷயம். இப்போ இந்த வழக்கில் நீங்கள் வந்து போலீஸ்காரங்க மேலே எத்தனை குறைகள் சொன்னாலும், விசாரணையில் எவ்வளோ சிக்கல்கள் இருக்குன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சாலும், இதெல்லாமே அந்த காவலர்களை தண்டிப்பதற்கு உதவும் அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். அவர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்காங்க, விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இருக்காங்க, அது ஓகே. ஆனால் விசாரணை வளையத்திற்கு வெளியில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையினுடைய மையப்புள்ளியாக இருக்கக்கூடிய நிகிதா அவர்களை CBI விசாரிக்கும் போது தான் நமக்கு பல உண்மைகள் வெளியே வரும். கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் ஆயிடுச்சு அப்படின்னாலும் நிகிதா அவர்கள் இன்னும் வந்து விசாரணைக்கு கைது செய்யப்பட்டு ரிமாண்ட் பண்ணவோ இல்லை அவர்களை வந்து தனிப்பட்ட முறையில் காவல் நிலையத்துக்கு உள்ளனாலும் வெளியே வச்சு கூட இன்னும் சரியா காவல்துறை விசாரிக்கலையோ அப்படிங்கிற ஐயம் தான் மக்களிடையே இருக்கு. மக்களுடைய எதிர்பார்ப்பும் அதுவாக தான் இருக்கு. நீங்க நிகிதா விசாரிங்க, அவர்கள்ட்ட போங்க, அவர்கள்ட்ட தான் பல விஷயம் கிடைக்கும் அப்படின்னா இந்த செய்தி வெளியாகும் போது மக்கள்லாம் சொல்றாங்க. மறுபடியும் நம்ம இறுதியாக சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, 5 காவலர்கள் கைதாயிட்டாங்க, அவர்கள் மீது எல்லா குற்றப்பிரிவுகளையும் வழக்க போட்டு அவர்களை வந்து சிறையில் அடைப்பது மட்டுமே இதற்கு தீர்வும் கிடையாது. மக்களுடைய எதிர்பார்ப்பும் அஜித்குமாருக்கு கிடைக்க வேண்டிய உண்மையான நீதியும் கிடையாது. இந்த வழக்கினுடைய ஆரம்ப புள்ளியிலிருந்து அனைவருமே தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறதான் நிகிதா. அவருக்கு ஒரு உயரதிகாரி துணையாக இருந்ததா சொல்லப்படுது. அவர் அந்த உயரதிகாரியினுடைய ஆணைப்படி இயங்கிய காவல்துறையில் உள்ள பல கட்டமான உயரதிகாரிகள், இப்படி எல்லாரையுமே விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய நோக்கம். கூடவே இந்த CBI விசாரணையில் ஆரம்பத்திலிருந்தே அஜித்குமாரினுடைய வழக்கறிஞர் ஹென்றி டிஃபைன் அவர்கள் சொன்ன விஷயம் அப்படிங்கிறது, இது மேலிடத்தில் உள்ள ஒரு IAS அதிகாரியை பாதுகாப்பதற்காக CBI வந்து இந்த வழக்கில் முனைப்பு காட்டுவாங்க, அதனால மாநிலத்தில் உள்ள ஒரு SITயை இதை வந்து விசாரிக்கணும்னு சொல்லியிருந்தார். இருந்தாலும் இப்ப CBI வந்து விசாரிக்கிறாங்க. CBI விசாரணை நல்ல முறையில் தான் போகும்னு நம்ம நம்புவோம். இருந்தாலும் ஆகஸ்ட் 20க்கு முன்னாடி இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒட்டுமொத்த பேரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கோரிக்கை. நன்றி.